அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் May 20 முதல் June 20, 2024 மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பெரியவர்கள் அண்டு கூட்டாளிகள் வழி தன லாபம் அடையும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பெரியவர்கள் அண்டு கூட்டாளிகள் வழி தன லாபம் அடையும் நேரம். இப்போ அந்த அறிவுறுத்தல்லேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். பெரியவர்கள் அப்படின்னா வயதில் பெரியவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், ஒரு பவர்ஃபுல்லான ஆட்கள் அண்டு கூட்டாளிகள் வழியாக பெரிய அளவுக்கு தன லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படி உங்களுக்கு பலன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு 5ஆம் இடம் வலுக்கிறது, பூர்வ புண்ணியஸ்தானம் வலுக்கிறது, பூர்வ புண்ணியாதிபதியும் அங்கே தான் இருக்கார். அவர் அஸ்தங்கதம் ஆயிருக்கிறதால தான் கூட்டாளிகள் வழி சூரியன்கிட்ட அஸ்தங்கதம் ஆகிறப்ப உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அவன் 8ஆம் இடத்ததிபதியாக வரான். அவன் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் நல்ல வலிமையாக இருப்பதால் கூட்டாளிகளுக்கும் ஈக்குவலாக மரியாதை கொடுத்து சரி பண்ணிக்கிறது அவசியம். அப்போ தான் அஸ்தங்கதம் ஆகிறதால அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். அண்டு மேலும் 5ஆம் இடத்துல 5ஆம் இடத்ததிபதி மட்டுமல்ல, 31/5/2024 அன்று புதனும் அங்கே சேர்றார். இதுவரையில் 4ஆம் இடத்துல பயணித்து கொண்டிருந்தவர் 6, 9 குடையவர் 4ல் இருக்கிறப்ப கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது தான். சொத்துக்கள், சொந்த பந்தங்கள் வழியாக தான் ஓரளவு சந்தோஷமான ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ், ஏதாவது நல்லது நடக்கிறது, அதெல்லாமும் நடக்கும். அண்டு அவர் 31/5ன்னா ஒரு 10 to 10 days தான், 11th டேயே மாறிடுறார். 5ஆம் இடத்துக்கு போகிறப்ப பூர்வ புண்ணியாதிபதி அஸ் வெல் அஸ் பூர்வ பாக்கியாதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து 11ஆம் பாவத்தை பார்க்குறாங்க. அதனால தான் அந்த லாபங்கள் அதிகமாகும், தன லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற. ஸோ சூரியன், புதன், சுக்கிரன், மேலும் யார் இருக்கா அப்படின்னா குரு பகவான், குரு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 3 12 கூடையவர். அவர் 5ஆம் இடத்துல வர்றப்ப நீங்கள் ஜஸ்ட்டு சும்மா தொட்டு கொடுத்தாலே போதும், பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபம், ஒரு திருப்தி, அப்படி ஒரு பவராக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு கோச்சார குரு வர்றப்ப உள்ள தோன்றதெல்லாம் நீங்கள் செய்யலாம். அதனால தான் ஜஸ்ட்டு ஒரு நல்ல மனசோட மனசில் நினச்சிக்கிட்டு இப்படி தொட்டு கொடுத்தாலே அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அவங்களுக்கே சக்ஸஸ் ஆகுங்கிறப்ப உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறது ஒரு மேட்ரே அல்ல, அந்த மாதிரி இருக்கும். ஸோ 5ஆம் இடம் ஹெவியாக வலுக்குது. யார் இருக்கா? 8ஆம் இடத்ததிபதி 5 அண்டு 9 அந்த முக்கியமான கோள்கள். ஸோ இது இருக்கிறது, அது எல்லாம் 11ஆம் பாவத்தை பார்க்கறதால தான் அபரிமிதமான தனலாபம் வரும். இதில் சூரியன் பெரிய காரியகர்த்தாவாக இருக்கிறதால தான் பெரியவர்கள், அதிகாரிகள் வழி அற்புதமான பலன்கள் ஏற்பட போகுது. அண்டு நீங்கள் ஏழரையின் பிடியில் அதையும் பாதச்சனியில் இருப்பதால் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக பேருக்கு எடுத்துக்கொள்வது போல் அது மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டாம். உங்களை அறியாமல் அதை மாதிரி பண்ணுவீங்க, பேரை கெடுத்துக்கிற மாதிரி, பார்த்துக்கலாங்கிற மாதிரி இப்படி ஏதாவது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவர் ஆட்சியாக இருக்கிறதால சமாளிச்சிருவீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாகவே சனி பகவான் வந்து அவர் 2ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறதால ஓரளவு தப்பிச்சுக்குவீங்க. குடும்பத்தாருடைய சப்போர்ட்டு, ஏற்கனவே இருக்கக்கூடிய பேர், அதை வச்சுட்டு தப்பிச்சுக்குவீங்க. ஏதோ அவருக்கு நேரம் சரியில்லைப்பா, அப்படி பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு வரும். இருந்தாலும் பாதச்சனி அவர் சனி பகவான் ஒரு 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 வேலைக்காரன் போல, மூளை சரியாக வேலை செய்யாத போல இருக்கக்கூடிய அந்த லோ லெவல் மக்களையும் குறிக்கும். அதே டயத்தில் அப்படி ஞானிகள், நீதிபதிகள் அது மாதிரி உச்சத்தில் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து சுய விருப்பு வெறுப்பெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மனசு சமநிலையில் வச்சுட்டு அது என்ன உண்டோ, என்ன விதிப்படி, என்ன ரூல்ஸ் படி என்ன உண்டோ அதை செய்வோம் அப்படின்னு ஒரு நீதிமான் போல் இருப்பாங்க. ஸோ அந்த தன்மையில் நீங்கள் இருக்கிறதால தப்பிச்சுக்குவீங்க. உங்களுக்கு இந்த 2ல் அந்த செவ்வாய் ஆட்சியாக இருப்பது, அப்படிலாம் இருந்தவர் இப்போ கொஞ்சம் நேரம் சரியில்லை, 7.5 மாட்டிட்டு கஷ்டப்படுறார், அதனால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பெரிதாக பாதிப்பு வராது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்ல. Astro Mind therapy அன்புலங்கள், இந்த ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு சமநிலையில் இருக்கும். ஒரு before saying anything, before doing anything, ஒரு விழிப்புணர்வு, ஒரு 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 ஃபியூ செகண்ட்ஸ் அப்படி ஒரு கேப் விட்டுட்டு பேசுனீங்கன்னாலே சரியாக போயிடும். படாருன்னு பேசக்கூடாது, அப்போ கரெக்டாக வரும். உள்ளேருந்து வரக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். அண்டு 3ஆம் இடத்துலையும் இந்த ராகு இருக்கிறது உங்கள் முயற்சிகளில் அபரிமிதமான இந்த தடாலடி வெற்றிகள், அதிரடி வெற்றிகள்லாம் சொல்லுவாங்கள்ல, என்னடா அசகாய சூரம் மாதிரி பந்தா விட்றாப்புல அப்படிங்கிற மாதிரி பண்ண முடியும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போன்றே தான் இந்த ராகுவும் வேலை பார்ப்பார். ஆனால் இந்த அவர் செவ்வாயோடு இணைந்திருப்பது, that is பாதகாதிபதி 4, 11 கூடைய அந்த பாதகாதிபதியோடு இணைந்திருப்பது தான் சற்று குறைபாடு. அதில் புகழ் மரியாதை கெடுறது, பேரு கெடுற மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எது வரைக்கும் அப்படின்னா 2/6/2024 வரைக்கும் முயற்சிகளில் ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கோங்க. ஒரு கண்ட்ரோல், என்ன செய்கிறோம், ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப்பு யோசிச்சுட்டு செய்யணும். And if it is essential மற்ற அந்த கூட்டாளிகள்கிட்டையும் கலந்து ஆலோசிச்சுட்டு செய்யணுங்கிறத வச்சுட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு புகழ் மரியாதை குறைவு ஏற்படாதபடி தப்பிச்சுக்கலாம். அண்டு 2/6/2024க்கு அப்புறம் 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக நன்மைகள் லாபம் இருக்கும். கூடவே பாதகமும் ஏற்படும். நன்மைகள் வர்றப்போ ஒரு போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள் அது வர்றது, மன நிம்மதி குறைவை ஏற்படுத்துகிற மாதிரிலாம் சில டைம் வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்கணும். அண்டு இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மையை கொடுப்பார். ஏன்னா 9ஆம் இடத்தை 11ஆம் இடத்தை அண்டு உங்கள் ராசியையும் அவர் பார்ப்பது பெரிய அளவுக்கு லாபங்கள் நன்மைகளை குரு பகவான் செய்வார் உங்கள் முயற்சிகள் வழியாக. ஏன்னா 3ஆம் இடத்துலையும் ராகு தானே இருக்குது. அதிரடியாக தடாலடியாக செயல்படுங்க. என்ன பெரியவங்க மூத்தவங்க அவங்கள இணைத்து கொள்ளுங்க, கூட்டாளிகளையும் இணைத்துக்கங்க. நீங்கள் ஒரு ஆளுன்ட்டு பெரிய ஆளுன்னு பண்ணீங்கன்னா தான் இந்த செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கார் இல்லைங்களா, அவர் பாதகாதிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப சில பாதகங்களை சொந்த பந்தங்கள் வழியாகவும் வித்தைகள் வழியாகவும் எல்லாம் எனக்கு தெரியுன்ட்டு ஏதாவது பண்ணி விட்டுருவீங்க. அதில் கவனமாக இருந்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 13/6/2024 வரைக்குமே ரிஷபத்தில் தான் இருக்கார். ஒரு ஆட்சியாக வலிமையாக இருக்கிறார். அதுக்கப்புறம் 6ஆம் இடம் போவார். அப்போ லாஸ்ட்டாக ஒரு 1 வீக் மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றம் குறையை பார்க்காதீங்க. காரியம் முடிஞ்சிச்சா ரைட்டு போ அப்படின்ட்டு அப்படி விடுறது மாதிரி பண்ணிக்கணும். சுக்கிரன் அப்போ பயிற்சி ஆகிறப்ப. அண்டு புதனும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 15/6/2024 வரைக்கும் 5ஆம் இடத்துல இருப்பார். 15 அன்று அந்த 6ஆம் இடம் அவர் சொந்த வீடான அங்கே போயிடுவார். அப்போ பூர்வ பாக்கியம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு மேட்டர் ஆஃப் 2 days தாங்க. சுக்கிரன் 13ஆம் தேதி போகிறாரா, ஸோ அப்போ செயல்பாடுகளில் சற்று ஒரு 13, 14, 15 இந்த 3 நாட்கள் ஒண்டி கொஞ்சம் வெளிப்புணர்வாக பிஹேவ் பண்ணிக்கணும். ஏதாவது சிக்கல் வராதபடி, விரயம் வராதபடி காப்பாற்றிக்கணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இந்த பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ பாக்கியாதிபதி 2 பேரும் சேர்ந்து 12ஆம் பாவத்தை பார்க்குறப்ப அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி, கடவுளுக்கு நன்றிப்பா அப்படிங்கிற சொல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு வரும். ஏன்னா பெரிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கஷ்டங்கள் பெரிய ரிஸ்க் இருக்கிற மாதிரி எதுவும் இல்லை. இந்த 9ல் உள்ள கேது ஒண்டி தான் உங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார். 1, 5, 9 உள்ளவர்கள் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த கேதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதகாதிபதியான செவ்வாய் போன்று வேலை செய்கிறவர். அதனால் நீங்கள் 9ல் இருக்கிறப்ப ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா ஞான கிறுக்கனாக உங்களை வேலை பார்க்க வைக்காதபடி ஞானக்காரகனாக ஒரு ஞானி போல ஒரு பெருந்தன்மையாக யார் இவராக இப்படி இருக்கார் அப்படின்னு மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். பெரிய அளவுக்கு தன லாபங்களை நீங்கள் சம்பாதிக்கலாம். இந்த மாதம் பெரியவங்க கூட்டாளிகளை இணைத்து கொள்ளுங்க. இந்த அறிவுறுத்தலை மனசில் வச்சுட்டிங்கன்னா நல்லது. உங்களை அறியாமல் லக்னாதிபதி ராசி அதிபதி சனி பகவான்கிறதால அறியாமை வெளிப்பட பேச்சில் வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். பாதச்சனியில் இருக்கீங்க, அதை கவனம் வச்சுட்டிங்கன்னா இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணுறப்ப அந்த கண்ட்ரோல் வந்துடும். நான் சொன்னேன் இல்லைங்களா, பேசுகிறதுக்கு முன்னாடி செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேப் இருக்கும், உங்களை அறியாமல் பண்ணுவீங்க. அது அபரிமிதமான நன்மையை கொடுக்கும். மற்ற அன்புள்ளங்களும் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணால் கூட ஒரு 10 minutes ஒன்றும் செய்யாமல் உட்காந்துருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தன லாபங்கள் தானாக வர்றதை நீங்கள் கெடுத்துக்காதபடி. ஏன்னா 5, 9 இணைந்தே பயணிக்கிறதால பெரிய அளவுக்கு நன்மைகள் தன லாபங்கள் கிடைக்கிறத நீங்கள் வாயால் கெடுத்துக்காமல் தப்பிச்சுக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.